அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC exam voice. TNPSC group 2 மற்றும் GROUP IV படிக்கிற அந்த மாணவர்களுக்காக இந்த TNPSC exam voice சேனலில் Big Playlist Topic அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோக்கள் பதிவிடுற ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டிருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ தான் முதல்ல போட்டிருக்கணும். இந்த வீடியோட இந்த பிளேலிஸ்ட்டோட கண்டென்ட் என்னென்னா, பொது தமிழ் முதற்கொண்டு சிலபஸில் இருக்கிற அனைத்து பகுதிகளையும் ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்காக, ஒரு பெரிய பெரிய டாப்பிக்காக பிரித்து அந்த டாப்பிக்கில் இருக்கிற அனைத்து தகவல்களையும் ஒரே பிளேலிஸ்ட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ குறிப்பாக ஸ்கூல் புக்கில் படிக்கணுமா இல்லை வந்து சிலபஸ் வைஸாக செலக்ட் பண்ணி படிக்கணுமான்னு நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஸ்கூல் புக் அப்படிங்கிறது அடிப்படை. நீங்கள் வெளியிலேருந்து எவ்வளோ கேள்விகள் கேட்டிருந்தாலும் அதற்கு அடிப்படையாக இருப்பது ஸ்கூல் புக்கு தான். வெளியிலிருந்து எங்கே கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி அங்கேருந்து நம்ம படிச்சுக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி இந்த ஸ்கூல் புக்கை நிச்சயமாக பள்ளி பாடப்புத்தகங்களை முடிச்சிருக்கணும். அந்த வகையில் தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட 100 மதிப்பெண்கள் இருக்குது GROUP 4 GROUP 2 ரெண்டுலேயுமே. அந்த 100 மதிப்பெண்களை எடுப்பதற்கு மிக அடிப்படையாக இருக்கிறது பள்ளி பாடப்புத்தகம். அதில் பள்ளி பாடப்புத்தகம் அப்படின்னு எடுத்துட்டால் புதிய புத்தகம், பழைய புத்தகம், அது இல்லாமல் பயிற்சியாக 2005 காலகட்டத்தில் இருக்கிற புத்தகங்கள், இதெல்லாமே ஒன்றாக சேர்த்து அதில் இருக்கிற பகுதிகள் எல்லாமே பிரித்தோம் அப்படின்னா ஒரு 1096 தலைப்புகள் வருது. இந்த 1096 தலைப்புகளையும் ஒரு குறிப்பிட்ட தலைப்புகளை மட்டும் எடுத்து ஒரு பிக் டாப்பிக்காக கொடுத்து 1096 தலைப்புகளுக்குமே விடுபடாதவாறு ஒரு பிளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி போடணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அந்த அடிப்படையில் முதல்ல வந்து பாரதியார், பாரதிதாசன், சுரதா இந்த 3 பேரும் சேர்த்து ஒரு பிக் பிளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு. இந்த பிளேலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் புதிய பாடப்புத்தகங்கள், பழைய பாடப்புத்தகங்கள், இதில் வந்து பாரதியார், பாரதிதாசன், சுரதா இவர்கள் மூவரை பற்றிய அனைத்து தகவல்களும், கூடுதலாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து முந்தைய கேள்வித்தாள்கள், கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஆஃப் கேள்வித்தாள்கள் எடுத்து அதில் இருக்கிற இவர்களை பற்றிய கேள்விகள் மட்டும் தனியாகவும், மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய TNTET அதில் இருக்கிற கேள்விகள் எடுத்து அதையும் வந்து இந்த பிளேலிஸ்ட்டு கீழே கொண்டு வந்துடும். இப்போ சொல்ல போனோம்னா பாரதியார், பாரதிதாசன், சுரதாவை பற்றி அனைத்து தகவல்களும் இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி இந்த பிளேலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 1096 டாபிக்னு சொல்கிறோம்ல, அதிலிருந்து பார்த்தா கிட்டத்தட்ட 27 டாபிக் இதிலே அடங்கிடுது.
அந்த பிக் பிளேலிஸ்ட்டில் ஒரு 27 டாபிக் இதில் அடங்கியிருக்கு அப்படின்னா, அந்த பாரதியார், பாரதிதாசன், சுரதா இவர்கள் எல்லாமே சிலபஸில் இருக்காங்க அப்படின்னா தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் அட்டை டு அட்டை சிலபஸில் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம அந்த சிலபஸை பார்க்கும் பொழுது நேரடியாக பாரதியார் தமிழில் வரலினாலும் இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு இந்த அலகு 3ல் பாரதியார்னு வந்திருக்கு. ஆக மொத்தம் பாரதியாரை படிக்காமல் நாம் இதை கடந்து போக முடியாது. அந்த வகையில் பாரதியாரை பற்றி அனைத்து தகவலும் இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இந்த பிளேலிஸ்ட்டோட முதல் வீடியோவாக தான் இது இருந்திருக்கணும். ஆனால் இந்த பாடப்பகுதியில் முதல் வீடியோ கொடுத்தாச்சு. இந்த வீடியோ எதுக்கு கொடுத்துருங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் தான் இந்த 1096 பகுதிகள்னு சொல்கிறோம்ல, இந்த 1096 பகுதிகளும் 1096 பிடிஎஃபாக இருக்குது. இந்த வகையில் வந்து 27 PDF Bharathiyar, Bharathidasan, Surathaa உட்பட இந்த 27 PDF மட்டும் மெர்ஜ் பண்ணி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துடணும். அதை தான் ஃபஸ்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அதிலிருந்து தான் இந்த பிக் டாப்பிக்கை பற்றி முழுமையாக படிக்கிறதுக்கான சோர்ஸ் அதுதான். அதில் இந்த அனைத்து பழைய புத்தகம் புது புத்தகங்கள் எடுத்து பார்த்திங்கன்னா, சுரதாவில் வந்து 5 பாடங்கள், பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் 10 பாடங்களும், பாரதியாரை பொறுத்த வரைக்கும் 12 பாடங்களுமாக மொத்தம் 27 பாடங்கள் இருக்குது. இந்த 27 பாடங்களை பற்றி உங்களுக்கு PDF கொடுத்துருவோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த பாடங்கள் வந்து வீடியோவாக ஒவ்வொரு பகுதியாக வெளிவரும். சரி, இந்த தமிழை படிக்கும் பொழுது வெறும் பாரதியாரை பற்றி நம்ம வந்து கேள்வி பதில் நோக்கத்தில் தான் படிக்கணுமா அப்படின்னா, அப்படி படித்தா உங்களுக்கு வந்து ஒரு தேர்வுக்கான அணுகுமுறை மட்டும்தான் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு உணர்ச்சிகரமான அல்லது வந்து ஒரு உளவியல் ரீதியான கேள்விகளை அணுகும் பொழுது அது உங்களால் அணுக முடியாமல் போயிடும். அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் படிக்கிறது அனைத்து வகையிலையும் அது வந்து உளமாற இருக்கணும். ஏன்னா பாரதியார் அப்படிங்கிறவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். அவர் வந்து எட்டயபுரத்தில் அந்த ஒரு அரசின் அந்த பாதுகாப்பில் தான் அவர் வந்து வளர்ந்தார். அங்கேயே அவரால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கல்வியை மேம்படுத்தி சுகபோக வாழ்க்கையை வாழ முடியும். இருந்தாலும் நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது நம்மளால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு பாடல் வழியாகவும் தன்னோட செயல்கள் வழியாகவும் அவர் வந்து விடுதலை போராட்டத்துக்கு பாடுபட்டார். அப்படி வந்து தன்னோட சுக துக்கங்களை மறந்து ஒரு விடுதலை போராட்டத்துக்காக பாடுபடுறார் அப்படின்னா மிகப்பெரிய காலனி ஆதிக்க ஆங்கிலேயர் ஆட்சி எதிர்த்து. அப்போ அந்த இடத்துல இருந்து அவரோட உணர்வுகளையும் நாம் உள்வாங்கி படிக்கிறது தான் தமிழை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எதையுமே ஒரு ஆச்சரியமாக எடுத்துக்கணும். பாரதியாரை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு ஆச்சரியமாக எடுத்துக்கணும். பாரதியாரோட வாழ்ந்த அந்த காலம், அவரோட நிலைமை, இது மாதிரி ஒரு உள்வாங்கி படித்தாதான் ஒரு முழுமையான ஒரு கற்றல் இதில் இருக்கும்.
பாரதியார் வந்து நாட்டுக்காக பாடுபட்டார், அதற்காக சிறைக்கு போனார். தமிழகத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு தலைமறைவாக இருக்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டது. ஆனால் நீங்களும் அது மாதிரி ஒன்றும் ஒரு பெரிய விடுதலை போராட்டத்தெல்லாம் பண்ண தேவையில்லை. நீங்கள் எதிர்த்து போராட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட இயலாமையை, உங்களோட சோம்பேறித்தனத்தை, உங்களை அவமானப்படுத்துகிறவங்களோட மனநிலையை, இதை நீங்கள் எதிர்த்து போராடினா போதும். உங்களோட மிகப்பெரிய விடுதலை போராட்டம் எதுக்காக இருக்கணும் அப்படின்னா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த வறுமை அப்படிங்கிறதோ அல்லது இயலாமை அப்படிங்கிற அந்த விஷயத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு உங்கள் கையில் இருக்கின்ற சிறப்பான ஆயுதமான கல்வி. இந்த கல்வியை பயன்படுத்தி நீங்கள் போராடினாவே போதும், நிச்சயமாக வெற்றி பெறலாம். அப்போ நீங்கள் முதல்ல போராட வேண்டியது உங்களோட சோம்பேறித்தனத்தை எதிர்த்து தான். ஏன்னா மிகப்பெரிய ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஒரு தனி மனிதனாக பாரதியார் போராடணுங்கிற எண்ணம் எதுக்கு வந்தது? அவரோட கவிதைகள் எதுக்கு அதை வெளிப்பட்டது? முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையால் தான். நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு நம்ம கையில் இருக்கிற பாடங்களை படித்து அதன் மூலமாக தேர்ச்சி பெறுவதற்கே பெரிய போராட்டமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சரி, போராடுவதற்கான வழிவகைகள் தெரிஞ்சால் நிச்சயமாக எல்லாருமே போராட்டத்துக்கு தயாராக தான் இருக்காங்க. சரி, இப்போ இந்த உண்மையான அந்த நோக்கத்துக்கு வந்துடுவோம். இந்த பிளேலிஸ்ட் மூலிமா உங்களுக்கு வந்து அனைத்து தகவல்களும் தெரிஞ்சுக்கும். மீண்டும் நீங்கள் வந்து இதை ஒரு திருப்பி பார்க்குறதுக்காகவோ அல்லது வந்து வேறு ஒரு விஷயங்களுக்காகவோ எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி தான். அதுக்காக தான் ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி இதில் போடுது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இதெல்லாமே படிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னா இதில் ரெண்டு விதமாக பார்க்கலாம். இப்போ ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை படிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர்களுக்கு வந்து அந்தந்த இடத்துல இருக்கிற இன்ஸ்டியூட் எல்லாமே சொல்லிடுவாங்க. ஆன்லைனில் அல்லது வீட்டிலேருந்தே படிக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த ஃபீல்டு விட்டு வேணால் வெளியில் போக முடியல, இருந்தாலும் நான் தேர்ச்சி பெற்றே ஆகணும்னு சொல்லிட்டு முனைப்போடு இருக்கிறவர்களுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நேரம் கிடைக்கல அப்படின்னா நம்ம நேரம் அப்படின்னு எதை எடுத்துக்கிறோன்னா, நம்ம ஒரு இடத்துல உட்காந்து புக்கை எடுத்து வச்சு அதை நம்ம நோட்ஸ் எடுக்கிறது மட்டும் தான் நம்ம நேரம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அதற்கான நேரம் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற நேரத்தில் சிறிது சிறிதாக நம்மளால் சேகரிக்க முடியும். அது என்ன சிறிது சிறிது அப்படின்னா, இப்போ இது மாதிரி ஒரு பாரதியார் அப்படின்னா இதை பற்றி இப்போ எங்களை மாதிரி இன்ஸ்டியூட்டில் போடுற அந்த எங்களை யூடியூப் சேனலில் போடுற அந்த ஒரு வீடியோவை பார்க்காம ஒரு ஆடியோவை நீங்கள் கேட்டு மனசுக்குள்ள உள்வாங்கிட்டே இருந்து, ஏன்னா உங்களோட சிந்தனை எண்ணம் எப்பொழுதுமே ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். ஒரு வகை நம்ம செய்கிற வேலை, செய்கிற செயல், ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த அதனுடைய நோக்கம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா அவங்களோட வீட்டு வேலைகள் முதற்கொண்டு குழந்தைகள், இது மாதிரி ஒரு பக்கம் இருக்கணும். 50%. மீதி 50% எதுக்கு ஒதுக்கணும் அப்படின்னா, இந்த பாடம், இந்த பாடத்தில் என்ன கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கணும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பிரித்து உங்களால் செயல்பட முடியல அப்படின்னா நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து அன்ஃபிட். அப்போது ஓய்வு நேரம் அல்லது ஒரு சமையல் செய்கிற நேரம் அல்லது வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா ஒரு ட்ராவலிங் டைமு, இது மாதிரி நேரங்களை நீங்கள் இது மாதிரி ஒரு ஆடியோவாக நீங்கள் கேட்டு அந்த குறிப்பிட்ட விஷயங்களை நீங்கள் மனசில் ஏற்றிக்கலாம்.
அந்த விஷயங்கள் நீங்கள் கேட்குற ஆடியோவை பொறுத்து உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சுதுன்னா நிச்சயமாக தேர்வரையில் அதனோட வெளிப்பாடு இருக்கும். நீங்கள் அந்த விஷயத்தை நம்ம திரும்ப ரீகால் பண்ண முடியலனா கூட ஒரு 70% உங்கள் தேர்வரையில் நீங்கள் ரீகால் பண்ணாமே கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஆத்மார்த்தமாக அதை வந்து காதில் கேட்கணும். வெறுமே பாடல் கேட்குற மாதிரி கிடையாது. பாரதியாரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா, அடேங்க பாரதியார் இந்த அந்த இதிலெல்லாம் எழுதியிருக்கிறாரா, ஓ பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இதெல்லாம் அவர் எழுதியிருக்கிறாரா, கண்ணன் பாட்டு குயில் பாட்டுன்னு எப்படிப்பட்ட நூலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலை வந்து இந்த நாங்கள் வீடியோவில் பகிரும் பொழுது, இப்போ கண்ணன் பாட்டு குயில் பாட்டுலாம் குழந்தைகளுக்கான ஒரு இலக்கியமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ப்ளிட் பண்ணுறது இது எல்லாமே நீங்கள் வெறுமே காதில் கேட்டால் பண்ண முடியாது. அதை சொல்கிற கருத்தை உள்வாங்கிட்டால் தான் பண்ண முடியும். இது வந்து தேர்வு கூடத்தில் வரும் பொழுது கேள்விகள் எப்படி வேணாலும் கேட்கலாங்கிற சூழ்நிலை இப்போ வந்துருச்சு. நீங்கள் பாரதியார் எழுந்து கண்ணன் பாட்டு குயில் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேரடி கேள்விகளை வரும் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாரதியாரால் இயற்றப்பட்ட குழந்தைகளுக்கான நூல் எது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் வரலாம். அதற்கு வந்து முழுமையாக நீங்கள் அந்த உணர்வோடு நீங்கள் படித்தா தான் இதில் வெற்றி அடைய முடியும். உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நோட்டையோ புக்கோ எடுத்து வச்சு தயார்படுத்திக்கிறது கிடையாது. உளமாற நீங்கள் அதற்கு அடிமையாகி தயார்படுத்திக்கணும். இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த PDF 2 3மே கொடுத்துருவோம். இந்த 3 PDF என்னென்னா பாரதியாரை பற்றி, பாரதிதாசனை பற்றி, சுரதாவை பற்றி பள்ளி பாடப்புத்தகங்களில் இருக்கக்கூடிய பாடங்களோட மெர்ஜி PDF உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் முதல் கட்டமாக புது புத்தகத்தில் இருக்கிற பாடங்களை நடத்திடுவோம். அதற்கு பிறகு பாரதியார், பாரதிதாசன், சுரதா சம்மந்தப்பட்ட எந்த பாடங்கள், எந்த கேள்விகள், எந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அல்லது வந்து எதை செஞ்சாலும் இந்த பிளேலிஸ்ட்டு கீழே தான் செய்வோம். அதனால் இந்த பிளேலிஸ்ட்டுங்கிறது இந்த டாப்பிக்கை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கான மிக முக்கியமான பொக்கிஷம். ஓகே, இனி இந்த பாடங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you, thank you to all.